மக்களவைத் தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்காகவே குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்தப் போவதாக பாஜக கூறி வருவதாக மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார்.
கடந்த மக்களவைத் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியின்படி ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் குடியுரிமை சட்டம், பொது சிவில் சட்டம் ஆகியவற்றையும் தேர்தலுக்கு முன்பே அமல்படுத்த ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் பல்வேறு தரப்பினரின் போராட்டம் காரணமாகவும் விதிமுறைகளை வகுப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாகவும் நடைமுறைப்படுத்தாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இன்னும் ஒரு வாரத்தில் நாடு முழுவதும் குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் சாந்தனு தாக்கூர் தெரிவித்தார். மேற்குவங்க மாநிலம் 24 பர்கானா மாவட்டத்தின் காக்டவீப் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் இதனை உறுதிமொழியாக அளிப்பதாக கூறினார். அமைச்சரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள மம்தா பானர்ஜி, மக்களவைத் தேர்தல் நெருங்கும் வேளையில் வாக்குகளை பெறுவதற்காக குடியுரிமை சட்டம் குறித்து பாஜக ஓலமிட்டு வருவதாக சாடியுள்ளார். அனைவரும் இந்திய குடிமக்கள் என்றும் தெரிவித்துள்ள அவர், குடிமக்கள் இல்லையென்றால் ரேஷன், பள்ளி, விவசாய கடன் உள்ளிட்ட உதவிகளை எவ்வாறு பெற முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். CAA சட்டத்தை கூறியே 5 வருடங்களாக மக்களை முட்டாளாக்கிய பாஜக தற்போது மீண்டும் அதனை கையில் எடுத்துள்ளதாக திரிணாமுல் காங்கிரஸ் செய்தித் தொடர்பாளர் குணால் கோஷ் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவது குறித்து வரைவு அறிக்கை தயார் செய்ய 5 பேர் கொண்ட குழுவை உத்தராகண்ட் அரசு அமைத்திருந்தது. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தலைமையிலான அந்த குழுவின் அறிக்கை வரும் 2ஆம் தேதி அரசிடம் தாக்கல் செய்யப்படவுள்ளது. அதன் பிறகு 5ஆம் தேதி கூடும் சட்டப்பேரவைக் கூட்டத்தில் இந்த வரைவு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு விவாதிக்கப்படும் என முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.